இன்றைக்கி கலைச்சொல் வேட்டையில் 5 6ம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லேண்டர். லேண்டர்னால் கோளிறங்கு களம். லேண்டர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க சொல்லுவாங்கள்ல. அப்போ லேண்டர், லேண்ட்னாலே நிலத்தை குறிக்கும். அப்போ லேண்டர்னால் அந்த கோலில் போயிட்டு இறங்குது, ஒரு களம், ஒரு களத்தில் போய் இறங்குது, அதான் கோளிறங்கு களம். அடுத்து லேண்ட் ரோவர் அப்படின்னா வந்து நில உழவி. லேண்டுனா நிலம், ரோவர் வந்து ஓவர்னு வச்சுக்கிறோங்க. இப்போ வந்து நிலம் வந்து சில பேருக்கு ரொம்ப ஓவராக இருக்குன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கேயே போய் உலவுவாங்க. உலவுறதுனா என்ன, சுற்றி வர்றது, பார்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. லேண்டு வந்து ஓவராக இருந்துச்சுன்னா லேண்ட்னா நிலம், அவங்க வந்து அங்கே போய்ட்டு உலவிட்டே இருப்பாங்க, அதான் நில உலவி. பக் ஸ்க்ராப்பர் அப்படின்னா மண்வாரி கொடுத்துக்கிறாங்க. இதை வந்து பக்கை வந்து புக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஸ்க்ராப்பரில் வந்து ரேப்பர் எடுத்துக்கிடுவோம். நம்ம புக்குக்கு ரேப்பர் போடுவோம், ஓகேவா? அப்போ புக்குக்கு ரேப்பர் போடும்போது பயந்துக்கிட்டே போடுவோம், கடவுளே மண்ணில் கிண்ணிலாம் விழுந்துடக்கூடாது அப்படின்னு, ஓகேவா? அதான் மண் வாரி. அப்படி மண்ணில் விழுந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு வாரி எடுத்துருவோம், ஓகேவா? அதான் பக்கு, புக்கு, ஸ்க்ராப்பர், ரேப்பர். அடுத்து பிரிண்டிங் ரெகுலேட்டர் ஆல்ரெடி பார்த்துட்டோம். பிரிண்டிங்னாலே அச்சடிக்கிறது, அப்போ அச்சு வந்துடும். ரெகுலேட்டர், ரெகுலேட்டர்னாலே ஒரு சீராக ரெகுலராக போடுறது தானே, அதான் சீரியக்கி. குரோனிக் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா நீடிப்பு பணவீக்கம். பணவீக்கம்னா என்னது, பணத்தின் மதிப்பு குறைஞ்சிரும், விலைவாசி வந்து அதிகமாயிரும். அப்போ ஃப்ளாஷனில் ஃப்ளாட் வச்சுக்கோங்க, ஃப்ளாட்டோட விலை எப்போதுமே அதிகமாக தான் இருக்கும். அப்போ பணவீக்கம். குரோனிக்னா நீடிப்பு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கிறோங்க. க்ரோனால க்ரோத் ஆகுறது, க்ரோத் ஆகுறதுனாலே அவங்க வந்து நீடிப்பு வளர்ச்சிக்கு போக போகிறாங்க, அது மாதிரி வந்துடும். கவுண்டர் வெயிலிங் டியூட்டி அப்படின்னா வந்து எதிர்வு தீர்வையாம். இதை எப்படி வச்சுன்னா கவுண்டர் அப்புறம் டியூட்டி. இப்போ நமக்கு ஏதாவது கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது கமெண்ட் மாதிரி கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது யார் கொடுப்பாங்க, நமக்கு எதிரில் இருக்கிற ஒரு நம்பர் தான் கொடுப்பாங்க. அதான் எதிர்வு தீர்வையில் எதிர். கவுண்டர் யார் கொடுப்பா, எதிரில் உள்ள நபர் தான் கொடுப்பாங்க, அதான் எதிர்வு தீர்வை. நம்ம அவனுக்கு ஒரு டியூட்டி சொல்லியிருப்பான், ஆனால் வந்து அவர் வந்து அதுக்கு வந்து தீர்வுலாம் சொல்லவே மாட்டார். நம்ம கொடுத்துக்கிற டியூட்டிக்கு, டியூட்டினா வேலையா, அப்போ டியூட்டிக்கு அவர் எந்த ஒரு தீர்வுமே சொல்ல மாட்டார், அதான் தீர்வை. அடுத்து மர்ஷிலியா குவாட்ரிஃபோலியா அப்படின்னா நீர் ஆவாரை அண்டு அரைக்கீரை. மர்ஷிலியா குவாட்ரிஃபோலியா இதை வந்து போலியாவை வந்து போலியோன்னு வச்சுக்கிறேங்க. போலியோங்கிறது ஒரு சொட்டு மருந்து, போலியோ நோய்க்கு வந்து சொட்டு மருந்து கொடுப்பாங்க, போலியோ சொட்டு மருந்து. அது வந்து ஒரு நீர், ஸோ நீர். அதுக்கப்புறம் மர்சிலியாவில் வந்து எம்ஏஆர் மார்க்கு, சிஐஎல்இ வந்து சிலன்னு வச்சுக்கோங்க. மார்க்கு சில பேர் வந்து ஆவரேஜாகவே எடுப்பாங்க, சரியா? அதனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அடி, அதாவது அறை விழுவும் பார்த்தீங்களா, கன்னத்துலேயே அரைவாங்க, அந்த அறையிலேருந்து தப்பிச்சிருவாங்க. ஏன் அறைனா அது அரைக்கீரை, ஓகேவா? ஆவரேஜ்னால் ஆவாரை, அவ்வளோதான்.
ஆக்சிடெல்மா எஸ்குலண்டம், இதுக்கு வந்து ஊசிப்பாளையம். இப்போ வந்து நமக்கு வந்து மருந்தே ஏற்றாமல் வெறும் ஆக்சிஜனை மட்டும் வச்சு யாராவது நமக்கு ஊசி போட வந்தாங்கன்னா நம்மளை கொல்ல போகிறாங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எஸ்கேப் ஆயிடணும். அதான் எஸ்குலண்டம்னா எஸ்கேப், சரியா? ஊசிப்பாலை. அடுத்து ஆல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் அப்படின்னா ஏழிலை பாலை. டோனியா இதுக்கு என்ன வச்சுன்னு தெரியலையே. ஸ்காலரிஸ்னால் ஸ்காலர்ஷிப் வச்சுக்கிறோங்க. ஸ்காலர்ஷிப் பெரும்பாலும் யார் அப்ளை பண்ணுவாங்க? அந்த ஏழைப்பாளை பசங்க நம்ம தான் அப்ளை பண்ணுவோம். அதான் ஏழிலைப்பாலை, ஏழை பாலை, ஏழை பாலை தான் ஸ்காலருக்கு அப்ளை பண்ணுவோம். அடுத்து கிளைஸ்டாந்தஸ் கொல்லினஸ், இதுக்கு வந்து என்ன வைக்கிறதுனே தெரில. உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருந்தால் வச்சுக்கிறோங்க. நான் என்ன இதுக்கு சொல்கிறேன்னா, கொல்லினஸ் வந்து கொல்லைன்னு வச்சுக்கிறோங்க. கொல்லி கொல்லை, கொல்லையெல்லாம் எப்போதுமே எப்படி இருக்கும்? ஒரு ஒதுக்குப்புறமாக தான் இருக்கும், சரியா? ஒதுக்கு ஒடுக்கு, ஒதுக்கு ஒடுக்கு. அடுத்து கிரைண்டர் அப்படின்னா வந்து மின்குழலி, மிக்சினா மின் சுழலிலாம் புதுசாக இருக்குல்ல, நல்லா இருக்கு பேர். இனிமேலாம் வீட்டில் போய்ட்டு மிக்சி எடுத்துகிட்டு வாங்கன்னா சொல்லக்கூடாது, மின் சுழலியை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, மின் குழலி சுழலி. குழலி கிரைண்டரில் வந்து இப்படி உள்ள ரவுண்டாக இருக்குமா, அப்போ குழியாக இருக்கும். அதனால தான் அது வந்து குழி குழலி. அந்த குழியை வச்சுக்கோங்க. லாவை விட்டோம்னா மிச்சம் குழி இருக்கும். ஸோ இந்த குழியை தான் சொல்கிறாங்க. அதனால் மின் குழலி. அதுக்கப்புறம் மிக்சி வந்து சுழலும், சுழலுமா, அதனால் அது வந்து மின் சுழலி. கோல்டு ஸ்டோரேஜ், கோல்டு ரூம், இது ரெண்டும் குழப்பம். இது வந்து பதன கிடங்கு, பதன காப்பறை. நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். எதுக்கு ஒரு பொருளை ஸ்டோர் பண்ணி வைப்போம்? வெளியில் வச்சா காற்று கீற்று பட்டு கெட்டு போயிடும். அதனால் அதை காப்பாற்ற தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அதான் பதன காப்பறை. அதுக்கப்புறம் ஹோல்டு ரூம் அப்படின்னா பதன கிடங்கு. இப்போ நம்ம வந்து ஒரு ரூமுக்கு போகிறோம், ஒரு பெரிய பெரிய ரூம்லாம் இருக்குது அப்படின்னா அதில் அங்கே இங்கே கிடங்குலாம் வட்டி வச்சுருப்பாங்க. அதனால் பத்திரமா தான் போகணும். அதான் பதன கிடங்கு. அடுத்து ரிஃப்ரிஜரேஷன் அப்படின்னா குளிர்பதம், நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பிரச்சனை இல்லை. ஃபொனட்டிக்ஸ், ஃபொனாலஜி, மோர்போலாஜி, இது எல்லாமே சின்ன கிளாஸ் புக்லேயே வரும். அதாவது ஃபோனியம், மோர்பியம் இது மாதிரி வரும் நமக்கு. இப்போ இது நான் அன்றைக்கி என்ன சொல்லியிருப்பேன்னா, மோர்பீம்னாலே மோர் வச்சுக்கிருவேன். இப்போ பால் ஃபஸ்ட்டு இருக்கும், பால் தான் நமக்கு வந்து தயிர் மோராக வந்து உருமாறுது. ஓகேவா? அதனால தான் உருமாறுதுன்னா உருபனியல். மோர் வந்து உருமாறுது பால்லேருந்து, அதனால தான் மோர்போலஜினா உருபனியல். அப்புறம் ஃபோனாலஜி, இதில் வந்து ஃபோன், இங்கே பாருங்கள், ஃபோன் வந்துச்சுனாலே ஒலி வரும். ஏன்னா ஃபோன் வந்து ரிங்டோன் அடித்தா சவுண்டு கேட்கும். சவுண்டுனா இந்த லீ, குண்டுலி. ஓகேவா? இந்த லீனா லைட் நமக்கு தெரியும். அப்போ ஃபோன்னாலே சவுண்டு கேட்கும். ஸோ ஒலி வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒலியனியல், இங்கே ஒலிப்பியல், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க.
அடுத்து சின்டாக்ஸ். இது ஆல்ரெடி அட்வான்ஸ் தமிழில் பார்த்துக்கோன்னு நினைக்கிறேன். சின்டாக்ஸை வந்து சிந்தால் சோப்புன்னு வச்சுக்கிறோம். சிந்தால் சோப்பு வந்து தொடர்ந்து இப்போ யூஸ் பண்ணுறாங்க, அதான் தொடர்ந்துனா தொடரியல். செமண்டிக்ஸ் இதுவும் பார்த்துட்டோம். செமண்டிக்ஸை வந்து சிமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. சிமெண்ட்டுங்கிறது ஒரு பொருள் அப்படின்னு சொன்னேன். அப்போ பொருள். கேண்மையியல் வந்து கோண்மையியல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து சிமெண்ட்டுங்கிறது ஒரு பொருள், அது வந்து கோண்மையியல். அது வந்து கோணல மாடலை நம்ம எப்படி வேணாலும் சிமெண்ட்டை கொட்டி வைக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். திருப்பி ஒரு வாட்டி வேகமாக சொல்கிறேன். லேண்டர்னாலே கோலில் போய் ஒரு களத்தில் இறங்குறது, அதனால் கோளிறங்கு களம். லேண்ட் ரோவர், லேண்ட்னா நிலம், ரோவரை வந்து ஓவர். லேண்ட் ரொம்ப ஓவராக இருந்துச்சுன்னா அவங்க நிலத்தில் எப்பவுமே உழவிட்டே இருப்பாங்க, நில உழவி. பக் ஸ்கிராப்பர், பக் வந்து புக்கு, ஸ்கிராப்பர் வந்து ரேப்பர், புக்குக்கு ரேப்பர் போடுவோம். அப்படி போடும்போது நம்ம பயந்துக்கிட்டே போடுவோம், மண்ணில் கிண்ணில் விழுந்துருமோ என்னமோன்னு. அப்படி மண்ணில் விழுந்தாலும் நம்ம அதை வாரி எடுத்துருவோம், மண் வாரி. பிரிண்டிங் ரெகுலேட்டர், பிரிண்டிங்னா அச்சிடுதல், ரெகுலேட்டர்னால் ஒரு சீராக பண்ணுறது, அதான் அச்சு சீரியக்கி. அடுத்து குரோனிக் இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷனில் ஃப்ளாட் வச்சுக்கிறோன்னா ஃப்ளாட்டுனாலே விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வுனாலே பணத்தின் மதிப்பு குறைவு, ஸோ பண வீக்கம். குரோனிக்னா குரோத்து, குரோத்னா நீடித்த வளர்ச்சி, அதான் நீடிப்பு. கவுண்டர் வெயிலிங் டியூட்டி, யார் கவுண்டர் கொடுப்பா? எதிரில் உள்ள ஒரு ஆள் தான் எதிர்வு. அவனுக்கு ஒரு டியூட்டி நம்ம கொடுத்துருப்போம், ஆனால் அதுக்கு தீர்வுங்கிறது சொல்ல மாட்டான், அதான் எதிர்வு தீர்வை. மர்சிலியா குவாட்ரிஃபோலியா, மார்க்கு சில பேர் வந்து ஆவரேஜாக எடுப்பாங்க. ஆவாரை போலியை வந்து ஒரு சொட்டு மருந்து, அது நீர், அவ்வளோதான். அந்த மார்க் ஆவரேஜாக எடுக்கிறனால அவங்க வந்து அரைலாம் வாங்க மாட்டாங்க, அரைக்கீரை. அல்ஸ்டோனியா ஸ்காலர்ஷிப் வந்து யார் அப்ளை பண்ணுவா? ஏழை பாலை, அதான் ஏழிலை பாலை. அடுத்து ஆக்சிடெல்மா எஸ்குலண்டம், ஆக்சிஜனை ஏற்றி யாராவது நமக்கு வந்து ஊசி போட வர்றாங்க அப்படின்னா அவங்ககிட்டேருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடணும். கிளைஸ்தாந்தஸ் கொலினஸ், கொல்லைனாலே ஒதுக்குப்புறமாக இருக்கும், ஒடுக்கம். கிரைண்டர்னால் மின் குழலி. கிரைண்டரில் வந்து ஏன்னா கிரைண்டரில் வந்து இந்த குழி இருக்கும், லாவை விட்டுட்டோம்னா குழி. மிக்சினாலே சுழலும், அதனால் மின் சுழலி. கோல்டு ஸ்டோரேஜ், எதுக்கு ஸ்டோர் பண்ணி வைப்போம்? அதை காப்பாற்ற, அதனால் பதன காப்பறை. கோல்டு ரூம், ரூமுக்கு போனாலே ஒரே கிடங்கு கிடங்கா இருக்கும், பதன கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன்னா குளிர்பதனம் தெரியும். ஃபோன் அடித்தாலே வந்து சவுண்டு கேட்கும், ஒலி. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஒலிப்பியல், இங்கே ஒலிப்பணியல், ஒலிப்பினியல், பிணியலா பணியலா, ஒலி அணியல், ஒலி அணியல். இது மட்டும் நல்லா பார்த்துக்கிறங்க. அடுத்து மோர்பாலஜி, மோருங்கிறது உருமாறும், ஸோ உருபனியல். சின்டாக்ஸ்னால் சிந்தால் சோப்பை தொடர்ந்து யூஸ் பண்ணுவாங்க, தொடரியல். சிமெண்டிக்ஸ்னால் சிமெண்ட்டுங்கிறது ஒரு பொருள், அதான் பொருள், அது கோண மண்ணில் கொட்டலாம், கோண்மையியல். அவ்வளோதான். Thanks.